Hello everyone, this is Parthiban, welcomes you to SAP Views. இப்போது என்எம்சி வெப்சைட்டில் 2024-25 கல்வியாண்டில் புதியதாக துவங்க உள்ள மருத்துவக் கல்லூரிகளுக்கான விண்ணப்பங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. அதாவது எம்பிபிஎஸ் அண்டு பிடிஎஸ் படிப்புகளுக்கான புதிய கல்லூரிகளினுடைய விவரங்கள் அடங்கிய பட்டியல் என்எம்சி வெப்சைட்டில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த 5 மருத்துவக் கல்லூரி தமிழ்நாட்டில் வரும் கல்வியாண்டில் துவங்கப்பட உள்ளது. என்னென்ன கல்லூரி அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தக்ஷசீலா, விழுப்புரம். ரெண்டாவது கலசலிங்கம், கிருஷ்ணன் கோயில், தமிழ்நாடு. மூணாவது அன்னை medical college, Sriperumbudur, Tamil Nadu. Fourth one பார்த்தீங்கன்னா ஜேஆர் மெடிக்கல் காலேஜ், சென்னை, அதுவும் தமிழ்நாடு. ஃபிஃப்த் ஒன் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மெடிக்கல் மிஷன், கன்னியாகுமரி. இப்போது இந்த 5 மெடிக்கல் காலேஜினுடைய விண்ணப்பங்கள், அப்ளிகேஷன் வந்து அந்தந்த கல்லூரிகள், சம்மந்தப்பட்ட கல்லூரிகள் வந்து என்எம்சிக்கு சப்மிட் பண்ணிட்டாங்க. என்எம்சி அதை ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆன உடனே 2024-25 கல்வியாண்டில் அந்த கல்லூரிகள் துவங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இது என்எம்சி வெப்சைட்லேயும் எம்சிசி வெப்சைட்லேயும் சீட் மேட்ரிக்ஸில் ஆட் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த 5 கல்லூரிகளும் 2024-25இல் வரப்போகுது அப்படிங்கிற அந்த ஒரு ஹாப்பியான நியூஸை இந்த வீடியோவில் நம்ம சொல்லிக்கிறோம். Bye, see you, thanks for watching.